நம்மளோட வாயின்றது பார்த்திங்கன்னாமா நம்ம உடம்புலேயே வந்து ரொம்ப சிறந்த பொருள் பார்த்திங்கன்னா மூளை, உடம்புல எப்படி முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கோ அந்த மாதிரி நம்ம உச்சரிப்பு. ஏன்னா நம்ம அம்மானு கூப்பிட்டதும் அதே வாயால் தான், சாப்பாடு வேணும்னு சொல்கிறதும் அதே வாயால் தான், நல்லது கெட்டது இன்பம் துன்பம் சந்தோஷம் எல்லாமே அந்த வாயால் தான் நம்மளுக்கு வருது. இது இல்லைன்னா மனுஷனே இல்லை, வாழவே முடியாதுன்னு வச்சிங்களேன். அட்லீஸ்ட் பெப்பேன்னு சொல்கிறதுக்காக வாய் வேணும் இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்கோன்னா அப்போது அந்த மாதிரி உச்சரிப்பை வந்து எப்படிலாம் கொண்டு வரணும்? நீங்கள் ஆன்மீக ரீதியாகவும் வேணால், நீங்கள் எந்த ஒரு இதுவும் போனால் நார்மலாக சராசரியாக மனுஷனாக எப்படிலாம் போய் வாழணும்னா முதல்ல ரெண்டு விஷயமா பேசக்கூடாது. ஒன்று, ஒன்னொருத்தனை பற்றி பின்னாடி புறம் பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒன்று, அவன் இல்லை இருக்கான், அவன் போயிட்டான் போகல, அவன் தவறு செஞ்சான் செய்யலை, அவன் நல்லது பண்ணானா முன்னாடியே பாராட்டிடு, தப்பு செஞ்சானா முன்னாடியே திட்டிடு, அவனை போக விட்டு பின்னாடி பேசாத. அது உன் மேலே வந்து ஒரு பிழையாக நிற்கும்.